Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு விதித்த அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ளும்படி நீர் அவர் சத்தத்திற்கு செவி கொடாதபடியினால் இந்த சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து நீ அழியும் மட்டும் உன்னை தொடர்ந்து பிடித்து என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனத்துல நாற்பத்தி ஆறாவது வசனத்துல, உன்னிலும் உன் சந்ததியிலும் என்றென்றைக்கும் அடையாளமாகவும் அற்புதமாகவும் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் தொடர்ச்சியாய் வசனங்களை வாசித்துக் கொண்டே போகலாம். நாற்பத்தி ஏழாம் வசனம், சகலமும் பரிபூரணமாய் இருக்கையில் நீ மனமகிழ்ச்சியோடும் களிப்போடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவியாமற் போனது நிமித்தம் சகலமும் குறைவுபட்டு பட்டினியோடும் தாகத்தோடும் நிர்வாணத்தோடும் கர்த்தர் உனக்கு விரோதமாய் அனுப்பும் சத்துருக்களை சேவிப்பாய். அவர்கள் உன்னை அழித்து தீருமட்டும் இரும்பு நுகத்தடியை உன் கழுத்தின் மேல் போடுவார்கள். நீங்க இந்த பகுதியை நீங்க வாசிக்கிற பொழுது ஒரு பயம் நமக்குள்ள உண்டாகும். சிலர் கேட்கலாம், இது பிரமாணம் தானே, இது இப்போ செயல்படுமா அப்படின்னு கேட்கலாம். இது கிருபையின் காலம் அல்லவா? ஆமாங்க, ஒன்னே ஒண்ணு நல்லா விளங்கி கொள்ளுங்க. பழைய ஏற்பாட்டிலும் தேவன் அவர்தான், புதிய ஏற்பாட்டுக்கும் தேவன் அவர்தான். பழைய ஏற்பாட்டுல மனிதனுடைய தப்பிதங்களுக்காக பழைய ஏற்பாட்டுல இருக்கிறவங்க மேசியாவை கிறிஸ்துவ அறிவித்தாங்க, சொன்னாங்க. ஆனா அவர்கள் காணல. ஆனா புதிய ஏற்பாட்டுல நாம அவரை பார்த்திருக்கிறோம், அவரை நாம அறிந்திருக்கிறோம். பார்த்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நாமள இல்ல, அதற்கு பின்பதாக புதிய ஏற்பாடு கிமு கிபி அப்படிங்கிற சூழ்நிலையில நம்முடைய சந்ததியார்கள் முன்பதாக இருக்கிறவர்கள் இருந்தவர்கள் பார்த்திருக்கலாம். அப்போ இங்கே சொல்லப்பட்ட வார்த்தையை யோசித்து பார்க்கணும். சிலர் தங்களுடைய வாழ்க்கையில ஒன்றுமில்லாது இருக்கிற சூழ்நிலையில கடவுளை தேடி பல புண்ணிய காரியங்களை செய்து தங்களுக்கு ஒரு நல்ல நிலை அடையணும் அப்படின்ற பக்திக்காக பல காரியங்களை, அன்னதானங்களை, பொருளாதார உதவிகளை எல்லாம் செஞ்சிருப்பாங்க. ஆனா ஒரு காலகட்டத்துல அவங்க வாழ்க்கையில நல்ல உயர்வு, நல்ல ஒரு நிலை, பிரம்மாண்டமான ஒரு காரியங்கள்லாம் ஏற்பட்டுருச்சுன்னா அவர்கள் கடவுளை தேடுகிறதற்கும் கடவுளுடைய வேலையை செய்கிறதற்கும், ஏன் இன்னும் சொல்லணும்னு சொன்னா ஆலயத்திற்கு போகிறதற்கு கூட அவர்களால் முடியாத அந்த அளவுக்கு பிஸியானவங்களா இருப்பாங்க. ஆனா இங்க ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை அது பயமா இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னா, நீ அழியும் மட்டும் உன்னை தொடர்ந்து பிடித்து என்று நாற்பத்தி ஐந்தாவது வசனத்துல சொல்லுது. என்ன அழியும் மட்டும் தொடர்ந்து பிடித்துன்னு சொன்னா சாபம். அந்த சாபம் எங்க வருது அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளாம கர்த்தருடைய வார்த்தைய விட்டு நாம் ஓய்ந்திருக்கிற பொழுது, அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தையே நாம தியானிக்காம அல்லது கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம நடக்காம இருப்போம் அப்படின்னு சொன்னா, அங்க சொல்லப்பட்டிருக்கிறது அந்த சாபம் நாம அழியும் மட்டும் நம்மளை தொடர்ந்து பிடிக்குமா. எவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு காரியம் பாருங்க. இதை சொல்லி நான் பயமுறுத்துகிறதற்காக இந்த வார்த்தையை சொல்லல. இன்னைக்கு நேற்றைய தினத்துல ஒரு ஆராதனை, வாரந்தோறும் புதன்கிழமையில ஆராதனை நடக்கும் சபையில, அது முக நூல்ல பதிவிடப்படும். அப்போ இந்த சாபங்களை குறித்ததான காரியங்களை சிலர் நாங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இதையே யோசித்து கொண்டிருக்கிற நேரத்துல தான் கர்த்தர் இந்த வசனத்தை உணர்த்தினார். அப்ப இதை படிக்கிறப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் விதித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நாம கை கொள்ளணும்னு சொல்லி, பத்து கட்டளைகள், கட்டளைன்னு சொன்னாலே பத்து கட்டளைகள் அப்படின்னு நாம சொல்லிடுறோம். அது அல்லாம இயேசு கிறிஸ்துவின் மூலியமா பிரதானமாக நாம உன்னிடத்தில் அன்பா இருக்கிறது போல பிறரிடத்தில் அன்பா இருக்கணும், உன்னை நேசிப்பது போல பிறரை நேசிக்கணும் என்கிற பிரதான கட்டளை என்று சொல்லப்படுகிறது. நாம இதை எல்லாம் என்ன பண்றோம், கை கொள்ளுகிறதே இல்லை. நம்முடைய சிந்தனையினால, நம்முடைய கண்களினால, நம்முடைய வார்த்தைகளினால, இன்னும் எத்தனையோ எத்தனையோ காரியங்கள் இருக்குது. அவருக்கு விரோதமான காரியங்கள், அவரை பிரியப்படுத்தாத காரியங்கள், அவருக்கு கனத்தை கொடுக்காத காரியங்கள், அவருக்கு முதற் பலனை கொடுக்காத காரியங்கள், அவருக்கு தசம பாகங்களை கொடுக்காதது. கர்த்தருடைய, அதாவது எங்க சுத்தினாலும் இந்த தசம பாகத்துல வந்துடுறாங்க அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. தேவனுடையத தேவனுக்கும் ராயனுடையத ராயனுக்கும் நாம செலுத்தி ஆகணும்னு வேதம், அதாவது இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார். அப்போ இப்படிப்பட்ட சட்டத்திட்டங்கள்லாம் அனுசரித்ததான நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட நாம இப்படித்தான் இருக்கணும். இன்னைக்கு ஒரு ஹவுஸ் டாக்ஸ் கட்டணும் அப்படின்னு சொன்னா நான் கட்ட முடியாது, நான் கட்டின வீடு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? முடியாது. சீல் வச்சுட்டு போயிடுவாங்க.
அந்த மாதிரி இன்னைக்கு சபைக்கு கூட நிறைய பேர் என்ன பண்றாங்க, போறாங்க வராங்க. சபைக்கு நான் தசம பாகம் கொடுக்கணுமா, சபைக்கு காணிக்கை செலுத்தணுமா, சபைக்கு அதை செய்யணுமா இதை செய்யணுமா என்கிற ஒரு எண்ணங்கள் உடையவர்கள் இருக்கிறாங்க. என்ன சொல்லணும்னு சொன்னா, எனக்கு வரட்டும் நான் செய்யறேன், இப்படியெல்லாம் பலவிதமான எண்ணங்களை உடையவர்கள் இருக்கிறாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு, தங்களுடைய சூழ்நிலைகளையும் அடுத்த வேலைக்கே இல்லாத ஒரு நிலையா இருந்த ஒரு விதவை, ஒரு தாய் தன்னிடத்தில் உள்ள ரெண்டு துட்டை போட்டான்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஏன் அப்படி சொல்லியிருக்கணும் அப்படின்னா, நம்மள இருக்கிறத மொட்டையடிக்காம இந்த ஊழியக்காரங்க விட மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இல்லைங்க, நீங்க கொடுக்கறது கொடுக்காதனால இல்ல, உங்க உள்ளத்தை தான் தேவன் பார்க்கிறார். அது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காரியம். அதை செய்து பார்த்தவர்களுக்கும் அதை அனுபவிக்கிறவர்களுக்கும் தான் அதனுடைய மேன்மை என்னன்னு தெரியும். அப்போ நான் இங்க சொல்ல குறிப்பிடுகிற காரியம் என்னன்னு சொன்னா, கர்த்தர் நமக்கு விதித்திருக்கிற கட்டளைகளையும் கற்பனைகளையும் நாம கை கொண்டுதான் ஆகணும். சில காரியங்களை விட்டு விலகிதான் ஆகணும். சில காரியங்களை செய்யாம தான் நாம இருக்கணும். இதைத்தான் தேவன் விரும்புகிறார். இதுல தான் தேவன் பிரியமா இருக்கிறார். இன்றைக்கு நிறைய உபதேசங்கள்ல நிறைய கோளாறு. இன்னைக்கு மனுஷனா அநேக சட்டத்திட்டங்களை ஏற்படுத்தி கொண்டு தனக்கு ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு வெள்ளை தான் உடுத்தணும், ஆஹ் மீசை இருக்கக்கூடாது, ஆஹ் இப்படிதான் இருக்கணும்லாம் தங்களுக்கு ஒரு சட்டத்திட்டங்களை வைத்து கொண்டு பல விதமான உபதேசங்களை பிடித்து கொண்டு அலைகிறார்கள். ஆனா தேவன் சொல்லியிருக்கிற ஒரே உபதேசம் என்னன்னா, அவருடைய வார்த்தையின் படி நாம் நடக்க வேண்டும். அவருடைய சத்தத்திற்கு நாம செவி சாய்க்கணும். அவரை உண்மையா நாம ஆராதிக்கணும். அவருக்கு பிரியமானவைகளையே நாம செய்யணும். அப்படி செய்யற பொழுது பாத்தீங்கன்னு சொன்னா, அவர் நம்முடைய சாபங்கள், நம்முடைய தலைமுறையுடைய சாபங்கள் எல்லாவற்றையும் அவர் முறியடித்து விடுவாராம். ஏன் இப்படி சொல்லணும்? நீ அழிய மட்டும் உன்னை தொடர்ந்து பிடித்து அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு மனுஷர்கள் அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்றதை விட்டுட்டாங்க. ஆலயத்துக்கு போகிறது கூட கஷ்டமா இருக்குது. இன்னைக்கு ஆலயத்துக்கு போகாம ஆலயத்துல போனாதான் தேவனை ஆராதிக்க முடியுமா? கொரோனா வந்தப்ப நம்ம சர்ச்சுக்கா போனோம் அப்படின்லாம் ஆர்கியூமெண்ட்டுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு மக்களுடைய மன மனிதனுடைய நினைவுகள் பார்த்தீங்கன்னு சொன்னா அது பயங்கரமா ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு நிர்விசாரம் ஆயிடுச்சு. நம்ம டிவியில ப்ரோக்ராம் பார்க்குறோம், நாம வந்து வீட்லயே ஜெபம் பண்றோம், வீட்லயே நாம செஞ்சுக்கலாம், இதெல்லாம் தப்பு இல்லையே. அப்ப அந்த கொரோனா டைம்ல என்ன ஆச்சு, ஒண்ணுமே பண்ண முடியலையே, அவ்வளவு பெரிய சபைகள்லாம் பூட்டப்பட்டு தானே இருந்துச்சு, அப்படியெல்லாம் என்ன பண்றாங்க, பேசுறாங்க. அப்போ தேசம் முழுவதும் ஒரு சட்டத்திட்டங்கள் போட்டா அதுக்கு நாம கீழ்ப்படிந்து தானே ஆகிறோம். அது போல தேவனை உயர்த்துகிறதற்கும் தேவனை மகிமைப்படுத்துகிறதற்கும் நாம மனப்பூர்வமா கடந்து போகணுங்க. அதான் தேவன் பிரியப்படுறார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன் வாழ்க்கையில அவருடைய கட்டளைக்கு விரோதமான செயல்கள்ல நீ ஈடுபட்டு கொண்டிருந்தன்னு சொன்னா, இன்றைக்கே தேவன் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு முழுவதுமாய் உன்னை அர்ப்பணி, உன்னை நீ தாழ்த்து, நிச்சயம் தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஜெபிப்போம்.
நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையின் மூலியமா எங்களோடு இடைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். நீ அழியும் மட்டும் அது தொடர்ந்து உன்னை பிடித்துன்னு நாங்க பார்த்தோம்ப்பா. இந்த சம்பவம் எங்களுக்கோ எங்களுடைய சந்ததிகளுக்கோ எங்கள் சபையாருக்கோ இந்த வார்த்தையை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கு இந்த வார்த்தை அது ஆண்டவரே அது போகக்கூடாது. அவர்கள் உண்மையாய் உம்முடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ள நீர் உதவி செய்யுங்கப்பா. நீர் அப்படியா எங்கள் ஜெபத்தை கேட்டு இந்த நாளை ஆசீர்வதித்து நடத்துகிறதற்காய் நன்றி. கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.